SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு பிள்ளை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் இளமையான ஒரு சினை மாடு, அதிக கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடு. இந்த கிடாரி ஒரு 10 வருஷத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் முழுவதுமாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு 2 பல் சந்தனப்பள்ளை தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஜெர்சி மாடு, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு, முக்கியமாக அழகான ஒரு கிடாரிங்க. நல்ல ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு முகலட்சணம் மாடு. 2 பல்லில் நல்ல வளமாக அழகான மாடாக வளமான மாடாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்தடுத்த ஈத்துக்கு மாடு மாறுபடும், கறவையும் மாறுபடும். நல்ல ஒரு குவாலிட்டிலே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஸோ இந்த தலையீத்து கிடாரியோட சினைத்தன்மை பொறுத்தளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் 2 நாள் இல்லை 3 நாளுக்குள்ளார கண்ணு ஈண்டும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி வந்து கண்ணு ஈனும் போது வேறு லெவலில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போவே மடி பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா இறக்கமாக மடி எடுங்க. மடி அமைப்பு பார்த்தோம்னாலும் தெரியுது, நல்லா இறக்கமாக எடுக்கும் மடி. அதே போல் ரெட்டை வரி மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கு ஒரு 15 கறவை தாராளமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த அழகிய 2 பல் தலையீத்து கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு கரூர்லேருந்து எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் உண்டு. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். அப்படி அவங்க டிரான்ஸ்போர்ட்டில் மாடு எடுத்துன்னு வராங்கன்னா மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது அவங்களோட பொறுப்பு தான். இல்லை ஒரு ஃபாரின் ப்ரீடு முகலட்சணம் இருக்குங்க. ஒரு மீச கும்பில் அழகில் சிறந்த ஒரு சந்தன பிள்ளையில் ரொம்ப ரேர் கலரில் கிடைக்கக்கூடிய ஒரு சினை மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ இன்னும் ஒரு 2-3 நாளில் நல்லாவே மடி எடுக்கும், ஃபுல்லாக மடி எடுக்கும். ஸோ இலை மடி நல்லா அழகாக ரோஸ் கலரில் பக்காவாக எடுத்துருக்குங்க. ஸோ நல்ல கறவை திறன் தலைச்சனுக்கே வேணும், நல்ல பெட் மாதிரி ஒரு கிடாரி வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மடி அமைப்புலாம் கண்ணில் ஒத்திக்கலாங்க. கண்டிப்பாக மாடு வாங்கினீங்கன்னா வீட்டில் எடுத்து போய் சுற்றி போடலாம். அந்த அளவுக்கு மாடு செம ஒர்த்து அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். சரி, விலை என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டோம்னா ரூபாய் 77,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி எடுத்துக்கோங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, ரொம்பவும் சாதுவான குணம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி, தீவனம், கிளைமேட் எல்லாமே நல்லா தாங்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவையும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.